சில எதிரிகள் கொல்லப்பட வேண்டியவர்கள் அல்ல, திருத்தப்பட வேண்டியவர்கள். இந்த உண்மையை உலகத்துக்கு காட்டியவர் ஸ்ரீகிருஷ்ணர். யமுனை நதி ஒரு காலத்தில் அமுதம் போல இருந்தது. ஆனால் காளியநாகன் வந்த பிறகு அந்த நீர் விஷமாக மாறியது. மீன்கள் மிதந்தன, மரங்கள் உலர்ந்தன, மக்கள் பயத்தில் வாழ்ந்தனர். காளியனை கொல்ல வேண்டும் என்று அனைவரும் கூச்சலிட்டனர். அந்த நேரம் சிறுவன் கண்ணன் யமுனையில் குதித்தான். நீர் கொதித்தது, விஷம் சுற்றியது. ஆனால் கருணை மட்டும் அசையவில்லை. காளியன் தாக்கினான். சுற்றி சுற்றி நச்சு உமிழ்ந்தான். அடுத்த கணம் கண்ணன் காளியனின் தலைமீது நின்றார். ஒவ்வொரு அடியும் அகந்தைக்கு, கோபத்திற்கு, கொடூரத்திற்கு. காளியன் தளர்ந்தான். அவன் மனைவிகள் கதறினார்கள். அவன் தவறு செய்தான், ஆனால் அவன் மரணம் வேண்டாம். அந்த கண்ணீர் கண்ணனின் மனதை உருக்கியது. கண்ணன் சொன்னார், உன் விஷம்தான் உன்னை மிருகமாக்கியது. உன் மனந்திரும்புதல்தான் உன்னை காப்பாற்றும். காளியன் கொல்லப்படவில்லை, அவன் துரத்தப்பட்டான். யமுனை மீண்டும் தூய்மையானது. ஒரு நாகன் மாறியது. கண்ணன் சொன்ன கடைசி வார்த்தை, அழிவு தீர்வு அல்ல, மாற்றமே கருணை. உன் வாழ்க்கையிலும் காளியன் போல விஷம் இருக்கலாம். அதை கொல்ல வேண்டாம், திருத்தினால் போதும்.